வணக்கங்க. பாருங்கள், அடினியம் வந்து பூக்கள் நமக்கு வந்து தொடர்ந்து கொத்து கொத்தாக வந்து பூக்கள் வந்து பூத்துக்கிட்டே இருக்குது பாருங்கள். இதில் வந்து இன்றைக்கி என்னன்னு பார்த்தோம்னா நமக்கு வந்து விதைகள் வந்து வர மாதிரி இருக்குது பாருங்கள். இது நாலு வருஷத்தை ஒட்டி வரும். இங்கே பாருங்கள், நான் வந்து ஸ்டார்டிங்லேருந்து உங்களுக்கு வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கேன் பார்த்தீங்களா. இது வந்து இதுதான் விதைன்னு நினைக்கிறேன். இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வருது. நான் பார்த்துருக்கேன். ஆனால் விதைகள் வந்து இருக்கிறத காமிப்பாங்க, கட்டி வைப்பாங்க, காற்றுக்கு பறந்துடணும். இது பாருங்கள், ரெண்டு பக்கம் இப்படி வருது பாருங்கள். வந்து சிங்கிள் லேயரில் வந்து கிளையில் இருக்குது இந்த விதை. பூக்கள் தொடர்ந்து பூத்துக்கிட்டே இருக்குது நமக்கு. வளர வளர வந்து இதை பற்றி நான் போடுறேன் பாருங்கள். இதான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கு எனக்கு. இந்த கிளையில் தான் இருக்குது. நான் இதில் இருந்து டபுள் கலர் இருக்குது பார்த்தீங்களா, ரெட் கலரு அதில் வரல. இது வந்து சிங்கிள் லேயரில் இதெல்லாம் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கு. அடுத்தடுத்து தொடர்ந்து வந்துச்சுனாக்கும் இதை பற்றி நான் நான் வந்து எப்படி பராமரித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு, எப்படி விதைகள் வந்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இதை நானே ஃபஸ்ட் டைமாக பார்க்குறேன், விதை இப்படி தான் வருமா அப்படின்னு சொல்லிட்டு. அழகாக இருக்குல்ல பார்க்கவே, நிலா மாதிரி. ரெண்டு இது தான் வந்திருக்கு. இதுக்கு மேலே இது இன்னும் வருமா என்னன்னு தெரில. அடுத்தடுத்து தொடர்ந்து அடினியம் விதை சேகரிப்பு பற்றி வீடியோ போடுறேங்க. தேங்க்யூங்க.